வணக்கம். திமுகவோட முக்கிய நிர்வாகி, மூத்த அமைச்சர் ஒரு மதத்தை இழிவுபடுத்துகிற விதமாக ஒரு பொது வெளியில் எல்லாரும் இருக்கிற பப்ளிக் மீட்டிங்கில் இவ்வளோ மோசமாக பேசியிருக்காரு. அப்போ இவர் என்னமோ பொண்ணுங்க வயிற்றுலேயே பிறக்காத மாதிரியும், பொண்ணுங்களுக்கும் இவருக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரியும் எல்லா இடத்துலையுமே ஓசி பஸ்ஸு, ஓசியில் தானே ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, ஏம்மா ப அந்த பக்கம் போ அப்படிங்கிற மாதிரி மட்டமாக பேசுகிற ஒரு அமைச்சர் தான் இவர். இவர் மட்டும் இல்லைங்க, பாட்டலுக்கு பத்து ரூபா வாங்கி ஆயிரம் கோடி ரூபா சுருட்டின அமைச்சரும் இதே திமுகவில் தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, பல்லாயிரம் கோடி கொக்கைன், போதைப் பொருள் இந்த மாதிரி விஷயங்களில் கொடிகட்டி பறக்கிற செல்வ சீமான்களும் இதே கட்சியில் தான் இருக்காங்க. அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு. இந்த மாதிரி திமுகவில் முக்கிய பொறுப்பில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் நாட்டுக்கு கெடுதல் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து தெரிஞ்சும் தெரியாதது போல இருக்கீங்களா, இல்லை தெரிஞ்சுக்காமலே இருக்கீங்களா அப்படிங்கிறது தான் தலைவர்கிட்ட ஒரே ஒரு கேள்வி.